ஆனா இன்றைக்கு என்ன இருக்கு தெரியுமா சமூகத்துல? 3 தலாக்குங்கிறது இப்படி செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளாம எடுத்தவன என்ன செய்யறான்? தலாக் தலாக் தலாக்குங்கிறான். 3 தலாக் சொல்றாங்களா இப்படி? அல்லது முத்தலாக்குங்கிறான். தலாக் தலாக் தலாக்குன்னு சொல்லி 3 தடவை சொன்னவன மூணையும் சொல்லிட்டு இவனை நினைக்கிறான். இவன் ஒண்ணுதான் சொல்றான் உண்மையில, இவனா என்ன நினைக்கிறான், நம்ம தான் 3 சொல்லிவிட்டோமே அப்படின்னு நினைச்சு என்ன செய்யறான், தலாக் தலாக் தலாக்குன்னு சொன்ன உடனே மதுஹபு கிதாபுகள் எல்லாம் என்ன எழுதி வச்சிருக்கிறாங்கன்னு கேட்டா, இந்த 3 தடவை முத்தலாக் என்று சொல்லிவிட்டால் ஒரு வாரத்துல முத்தலாக்குங்கிறது, 3 தலாக் சொல்லிவிட்டேன் அப்படிங்கிறது, அல்லது தலாக் தலாக் தலாக்குங்கிறதையே 3 தடவை சொல்றது, ஒரே டைம்ல ஒரே இடத்துல வச்சு சொல்றது. இப்படி சொல்லிவிட்டாரு ஆனால் அவன் 3 வாய்ப்பையும் பயன்படுத்தி விட்டான் அப்படின்னு மதுஹபு நூல்கள் இருக்கிறது. அதை வச்சு என்ன செய்யறது, தலாக் தலாக் தலாக்குங்கிறானா உடனே அப்புறம் யோசிப்பான், ஆஹா அவசரப்பட்டமே, நம்ம என்ன பண்றது, அஜர்த்துட்டு போவானா? முடியாது, நீ வந்து 3 தலாக்கு சொல்லிவிட்டாய், அதனால வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணி கொடுத்து அவன் வேணான்னு சொன்னா தான் என்ன செய்யறது, உனக்கு கல்யாணம் பண்ண ஏறுப்பான்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன செய்வாங்க தெரியுமா? அஜர்த்து வழியே இல்லையா? வழி இருக்குது. என்ன வழி? நல்ல நாளைக்கு சாப்பிடுற கிழமை இருப்பான்ல, அந்த மாதிரி ஒரு கிழவனை கல்யாணம் பண்ணி கொடு. எப்படி உன் பொண்டாட்டிய இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணி இன்னொரு தந்திரம் சொல்லி கொடுக்குறாங்க பாருங்க. இன்னொரு கிழவனு கல்யாணம் பண்ணி கொடுத்து ஃபார்மாலிட்டிக்கு தானே ரூபாயை கொடுத்து தலாக்கு சொல்ல சொல்லு, அவன் தலாக்கு சொல்லிடுவான்ல, அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செத்து போற மாதிரி நிலையில இருப்பான்ல, வேற ஆளுக்குமே நம்பிக்கை இல்லை அவனுக்கு. அதனால அந்த மாதிரியான கண்டிஷன்ல உள்ள ஆளை தேர்ந்தெடுத்து இந்த அஜர்த்து மாதிரி ஐடியா சொல்லி கொடுக்குறாங்க. சில ஊர்கள்ல அது நடக்கிறது. இன்னும் சொல்ல போனா திருநெல்வேலி பகுதி, இந்த மேலப்பாளையம் பகுதிக்கெல்லாம் போனீங்கன்னு சொன்னா இதுக்கு மேல அட்வான்ஸா போய் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அந்த ரெண்டாவது 3 தலாக்கு நிகழ்ந்துருச்சு, சட்டத்தை தப்பா வழங்கிட்டாங்க, நிகழ்ந்து போச்சுன்னு நினைத்து கொண்டு பானைக்கு கல்யாணம், அண்டாவுக்கு கல்யாணம் பண்ணி வருகிறது. ஒரு அண்டா வைத்து கல்யாணம் பண்றது, கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறது, திரும்ப சேர்த்துக்கிறது, வேற ஒரு கல்யாணம் பண்ணியாச்சுன்னு சொல்லிட்டு. எதுக்கு அல்லாத சொல்றான், இன்னும் நம்முடைய மனைவியா இருந்தவள் இன்னும் ஒருவன்கிட்ட போய் அவன் வந்து இல்லறத்துல ஈடுபட்டா தான் திரும்ப கட்டிக்கிற முடியும் என்று பயம் இருந்தால் அவன் இந்த மூன்றாவது தலாக்கு சொல்ல மாட்டான். எதுக்காக அல்லாஹ் வந்து கேலி செய்யறதுக்காக தந்திருக்கிறான், எதுக்கு இந்த மாதிரி கடுமையான ரூலை போடுறான்? யோசிச்சு பயன்படுத்து. ஒரு தலாக்கு சொன்ன வாய்ப்பு இருந்துச்சு திரும்ப அது பயன்படுத்த தொலைஞ்சிட்டு போ. ரெண்டாவது சொன்ன சேர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு பரவாயில்ல தொலைஞ்சிட்டு போ. மூணாவது நீ சொல்லிட்டீங்கன்னா இவ்வளவு முன்னாடி உன்னை எச்சரிக்கை பண்ணியிருக்கும் போது நீ சொல்லக்கூடாதுன்னு பயம் காட்டினா என்ன செய்வான், அவசரப்பட்டு இந்த வார்த்தையை சொல்ல மாட்டான். அது பெண்களுக்கு செக்யூரிட்டியா இருக்கும் என்பதற்காக வேண்டிதான் இந்த சட்டம் என்ன செய்யப்படுது, மார்க்கத்துல சொல்லப்படுகிறது. இவங்க என்ன பண்றாங்க, இது விளங்காம இது 3 தலாக்கு 3 தலாக்கு ஆச்சுங்கிறாங்க. இதுல என்னென்ன தப்பு வருது? 3 தலாக்கு என்று ஒருத்தன் சொன்னால் அது ஒரு தலாக்கு தான், நல்லா விளங்கி கொள்ள வேண்டும். 3 தலாக்குங்கிறது இல்ல. 3 தலாக்குன்னா நான் சொன்னேன் அப்படி வரணும். தலாக்குன்னா என்ன? தலாக்குங்கணும், அப்புறம் மேல சந்தோஷமா சேர்ந்து கொள்ளணும். சேர்ந்து கொண்ட பிறகு மறுபடியும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அதுவா இயற்கையாக வெறுப்பு ஏற்பட்டு ரெண்டாவது விட வேண்டும். அதுதான் ரெண்டாவது தலாக் ஆகுமே தவிர தலாக் தலாக் தலாக்குன்னா எப்படி ரெண்டாவது ஆகும்?
முதல்ல விளைவிக்கணும். தலாக்குண்டா என்ன? விவாகத்தை ரத்து பண்றது. தலாக்குண்டா ரத்து பண்றதா இருந்தா பொண்டாட்டியை தான் ரத்து பண்ண முடியும். நீ எப்ப முதல் தலாக்கு சொன்னியோ அப்புறம் மனைவி இல்ல, அப்புறம் யார போய் ரெண்டாவது தலாக்கு சொல்லுவ? நீ ரெண்டாவது சொல்றாங்க மனைவியை வந்து சேர்த்து கொண்டு வாழ்ந்துகிட்டு இருக்கும் போதுன்னு சொல்லணும். அவளை தலாக் தலாக்குன்ற உடனே மூணு எப்படி ஆகுங்கிறேன். மூணு சொல்றாங்க என்ன செய்யணும்? ஒரு தலாக்கு சொன்னீங்கள, மனைவி இல்லாம போயிட்டால, ரெண்டாவது நீ சொல்றாங்க என்ன செய்யணும்? அவளை சேர்த்து கொண்டு மனைவி ஆக்கி கொண்டு மறுபடியும் ரெண்டாவது சொல்ல முடியும்.
திருக்குரான் தமிழாக்கம் பி ஜெயினுலாபிதீன். அனைவருக்கும் புரியும் எளிய நடை,
தேவைப்படும் வசனங்களுக்கு தெளிவான விளக்கங்கள்,
கலை சொற்களின் விளக்கங்கள்.
திருக்குரான் எவ்வாறு அருளப்பட்டது, எவ்வாறு தொகுக்கப்பட்டது என்பது குறித்து முழுமையான விளக்கம்,
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை quran பாதுகாக்கப்பட்ட வரலாறு.
திருக்குரான் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்கள்,
முந்தைய பதிப்புகளை விட மெருகூட்டப்பட்ட செய்திகள், கூடுதலான பக்கங்கள்.
அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங், விலை ரூபாய் 300 மட்டுமே. வெளியீடு
மூன் பப்ளிகேஷன் நம்பர் 83/3, முதல் மாடி, மூர்தெரு, மண்ணடி, சென்னை 1.
போன் 65690810.
நீ முதல் தடவை தலாக்குன்றதா மனைவிக்கு தலாக்கு சொல்லி இருக்கிற, ரெண்டாவது தலாக்கு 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 ரெண்டாவது வார்த்தை சொன்னீங்களே அது வேற ஒரு பொம்பளைக்கு சொல்லி இருக்கிற. எப்ப தலாக்கு சொல்லி முதல் தலாக்கு சொன்னியோ மனைவி இல்லாம போயிட்டா, அப்புறம் என்ன தலாக்கு தலாக்கு தலாக்குங்கிறது? இதெல்லாம் கிடையாது. அது மாதிரி மூணுங்கிற நம்பரை சேர்க்கணும் 3000மா? உதாரணமா 33 தடவை சுபஹானல்லாஹ் சொல்ல வேண்டியிருக்கு. 33 தடவை சுபஹானல்லாஹ் சொல்ல சொன்னா 33 சுபஹானல்லாஹ்னு சொல்லலாமா? சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ்னு 33 தடவை சொல்லணுமே தவிர ஒருத்தன் என்ன செய்யறான் 33 சுபஹானல்லாஹ். இது எப்படி 33 சுபஹானல்லாஹ் ஆகும்? நீ 33 சுபஹானல்லாஹ்னு வார்த்தையை போட்டாலும் ஒரு சுபஹானல்லாஹ் தான் அது. 33 சுபஹானல்லாஹ் எப்ப ஆகும்? முத்தலாக்குன்னு போட்டா 3 தலாக் ஆயிருமா? 10 தலாக்குன்னு 10 தலாக் ஆயிருமா? லட்சம் தலாக்குன்னு லட்சம் தலாக் ஆயிருமா? அப்ப முத்தலாக்குங்கிற வார்த்தையை சொன்னதுனால எல்லாம் என்ன வராது, இது வராது. இன்னும் சொல்ல போனால் இதுல நம்ம ஆச்சரியப்படுகிறோம், quran உக்கும் hadees உக்கும் மாத்தமாக ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயமும் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். என்ன யுத்தம் பண்றாங்க? நபிகள் நாயகம் hadees ல முஸ்லீம்ல ஆதாரபூர்வமான hadees வருது, கான தலாக்கு சலாசு அலா அஹதி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்திலையும் அபூபக்கர் அவர்களுடைய காலத்திலையும் ஒரு சதரம் மின் இமாரத்தி உமர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆரம்ப காலத்திலையும் இன்னமா யுஅத்து வாஹி கான தலாக்கு சலாசு இன்னமா யுஅத்து வாஹிதா, 3 தலாக் என்று ஒருவன் சொல்வானேயானால் அது ஒரு தலாக் என்றுதான் கருதப்பட்டது. முஸ்லிம்ல வரக்கூடிய ஆதாரபூர்வமான hadees என்ன சொல்லுது? முத்தலாக்குன்னு ஒருத்தன் சொல்லுவானேயானால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலையும் அதுக்கு அர்த்தம் ஒரு தலாக்கு தான்.
அபூபக்கர் அவர்களுடைய காலத்திலையும் அதுக்கு அர்த்தம் என்ன? ஒரு தலாக்கு. உமர் ரலியல்லாஹுடைய காலத்துடைய ஆரம்ப காலத்திலையும் ஒரு தலாக்கு தான். மக்கள் வந்து இந்த முத்தலாக்கு முத்தலாக்குன்னு கேள்வி பண்ண காரணத்தினால் உமர் ரலியல்லாஹு என்ன பண்றாரு, இனிமே யாராச்சும் முத்தலாக்குன்னு சொன்னீங்க 3 தலாக்குன்னு ஆக்கி விடுவேங்கிறாரு. ஆக்கி விட்டு அவர் சட்டமாக்கினார் வருது. அது உமர் ரலியல்லாஹு செஞ்சாலும் தப்பு தப்பு தான். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லாத ஒன்றை உமர் ரலியல்லாஹு ரசூல்லா காலத்துல வந்து இப்படித்தான் இருந்துச்சு. அவர் என்ன பண்றாரு, எல்லாரும் 3 தலாக்கு 3 தலாக்குங்கிறீங்க, முத்தலாக்கு முத்தலாக்குங்கிறீங்க, இனிமே இந்த மாதிரி ஒருத்தன் யூஸ் பண்ண கூடாதுங்கிறதுக்காக வேண்டி நான் சட்டத்தை மாத்துறேன் அப்படின்னு என்ன பண்ற, அப்படி சொல்லிவிட்ட முஸ்லீம்கள் அப்படி இருக்கிறது. அப்படி சொல்லிவிட்டு என்ன செய்யறாருன்னு கேட்டா, இனிமே யாராவது முத்தலாக்குன்னு சொல்வீர்களே ஆனால் நீங்க 3 தலாக்கு சொன்னதாக நான் எடுத்துக்கொள்வோம் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதியா இருந்த காரணத்தினால அவர் ஆர்டர் பண்றாரு. அந்த ஆர்டர் தப்பு. உமர் ரலியல்லாஹு போட்ட ஆர்டரா இருந்தாலும் சரி, அபூபக்கர் ரலியல்லாஹு போட்ட ஆர்டரா இருந்தாலும் சரி, ரசூல் ஆர்டருக்கு மாத்தமா இருந்தா அந்த ஆர்டர் நமக்கு தேவை கிடையாது. ரசூலுல்லாஹ்வுக்கு மேல பெரிய ஆளுக்கிறாங்க எல்லாம். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய ஆர்டர் என்ன? 3 தலாக்குன்னா ஒரு தலாக்கு தான். தடவைக்கு என்ன அர்த்தம்? தடவைன்னு சொல்வதாக இருந்தாலேயே ஒரு ஆரம்பம் ஒரு முடிவு இருந்தா தான் ஒரு தடவைன்னு வரும். ஆரம்ப முடிவு இல்லாம லாங் டைமா நீண்டுகிட்டு இருந்தா கூட அது தடவையில வராது. எப்படி இதை புரிந்து கொள்வதா இருந்தா என்ன, நீங்க சாப்பிடுறீங்க, ஒரு ஆள் சாப்பிடுறாரு, என்ன சாப்பிடுறாரு? தட்டுல ஒரு இட்லி வைக்கிறார், ஒரே ஒரு இட்லி சாப்பிட்டு எந்திரிச்சு போய் கையை கழுவிட்டு வந்து மறுபடியும் தட்டை வச்சு இன்னொரு இட்லி வைங்கிறார். வாங்குதா? ஒரு இட்லி சாப்பிடுறாரு, மறுபடியும் எந்திரிச்சு போய் கையை கழுவிட்டு வந்து இன்னொரு இட்லி வைங்கிறார். இவர் எத்தனை தடவை சாப்பிட்டாரு? 3 தடவை சாப்பிட்டார் இல்லையா? 3 இட்லி சாப்பிட்டார், 3 தடவை சாப்பிட்டுட்டார். இன்னொருத்தன் உட்கார்றான், வை 10 இட்லிங்கிறான், மொத்தமா திங்கிறான். வணங்குதா? இன்னும் 10 அங்க உட்கார்ந்துட்டு இன்னும் 10 வைங்கிறான், 20 இட்லி திங்கிறான். இவன் 20 இட்லி தின்றாலும் எத்தனை தடவை சாப்பிட்டுருக்கான்? ஒரு தடவை தான் சாப்பிட்டுருக்கான். அவன் 3 இட்லி சாப்பிட்டோம் 3 தடவை சாப்பிட்டு விட்டான். 20 இட்லி சாப்பிட்டோம் எத்தனை தடவை சாப்பிட்டுருக்கான்? தடவை எத்தனை? இட்லி தான் 20 தவிர எத்தனை தடவை? ஏன் கையை கழுவல, எந்திரிக்கல, முடிக்கல. திங்கிற வேலையை முடிச்சிட்டு மர ஆரம்பிச்சா தான் இன்னொரு தடவை வேண்டு வரும். ஒருத்தனை செய்யறான், குளத்துல இறங்கி குளிச்சு விட்டு ஒரு முக்கு போடுறான், ஒரு முங்கிட்டு வெளியே வர்றான், தலையெல்லாம் துவட்டுறான், மறுபடியும் உழுவுறான், ரெண்டாயிரம் குளிச்சு விட்டான். இப்ப வழங்குதா? மறுபடியும் வெளியே வர்றான், உடம்பெல்லாம் தொடச்சு விட்டு இன்னொரு குளிப்பு மறுபடியும் குதிக்கிறான். இப்ப எத்தனை தடவை குளிச்சு விட்டான்? 3 தடவை குளிச்சு விட்டு 5 நிமிஷத்துல. இன்னொருத்தன் எரும மாடு மாதிரி விழுந்தான், 2 மணி நேரம் குளத்திலே கிடக்குறான். இவன் 5 நிமிஷம் தான் குளிச்சிருக்கிறான். ஆனா இவன் 3 தடவை குளிச்சு விட்டான். 5 நிமிஷம் குளிச்சவன் எத்தனை தடவை குளிச்சு விட்டான்? 3 தடவை குளிச்சு விட்டான். 2 மணி நேரம் உள்ளே ஊறிப்பிட்டு வெளியே எந்திரிச்சு வர்றான். இவன் எத்தனை தடவை குளிச்சான்? ஒரு தடவை தான் குளிச்சான். அப்ப இப்ப தலாக்குன்னா தடவைன்னு வருதுல, தடவைன்னு முடிக்கணுமா இல்லையா? ஒரு தலாக்குன்னு சொல்லிட்ட, இன்னொன்னு அதை முடிக்கணுமே, திருப்பி கூட்டிட்டு வந்து சேர்த்தா தானப்பா முடியும். சேர்த்த பிறகு ஒண்ணு பினிஷ், அப்புறமே இன்னொன்னு சொல்லணுமே தவிர நீ முடிக்காம தலாக் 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 எப்படி? அது தடவையில வராது. அல்லாஹ் என்ன செய்யறான்? அத்தலாக்கு மர்ரத்தானிங்கிறான், 2 டைம்ஸ்ங்கிறான், 2 தடவை. தலாக்கு என்பது திரும்ப அழைத்துக் கொள்ளத்தக்க தலாக்கு என்பது 2 தடவைங்கிறான். தடவைங்கிறது அங்க வரணும். தடவை எப்ப வரும்? அதுக்கு ஒரு எண்ட் இருக்க வேண்டும், ஒரு துவக்கம் இருக்க வேண்டும், ஒரு முடிவு இருக்க வேண்டும். ஆரம்பமும் முடிவு இருந்தா தான் ஒரு தடவை. ஆரம்பம் அது முடிப்பது, அந்த செயலை முடித்து ஒன்னு ஒண்ணு முடிக்கிறது கணக்கு இருக்குல்ல. கையை கழுவுறது, சாப்பிடுறது முடிக்கிறது, தலையை துவட்டுறது, குளிக்கிறது முடிக்கிறது, ஒரு கணக்கு இருக்கா இல்லையா? அது மாதிரி ஒண்ணு அந்த முடித்தல் ஒண்ணு முடிஞ்சாதான் அது ஒரு தடவை நடந்திருக்குன்னு அர்த்தம். அப்ப இது hadees உக்கு மாத்தமாக, லாஜிக்கு மாத்தமாக, அறிவுக்கும் பொருந்தாம பொண்டாட்டி இல்லாத தலாக் கூடக்கூடிய நிலையெல்லாம் வந்து இப்படி இருக்கிறது. இப்ப என்னவாகுது? நிறைய பேர் கோபத்துல தலா விளங்காம தலாக் தலாக் தலாக்குங்கிறானா. நிறைய பேர் வழியே இல்லாம அஜர்த்திட்ட போய், இதுல ஒரு வேடிக்கை என்ன தெரியுமா? ஊருக்கெல்லாம் அஜர்த் என்ன செய்யறாருன்னு கேட்டா முத்தலாக்கு முடிஞ்சு போச்சுங்கிறாரு. அவர் வீட்டு தங்கச்சி எவனா இப்படி பண்ணிட்டான்னு வைங்க, நீங்க நச்சாத்துக்காரன்ட்ட போங்க. எப்படி அவ தங்கச்சிக்கு வாழ்க்கை வேணும்ல, அவங்களுக்கு பத்தா கொடுக்க மாட்டாங்களா? எப்படி அவன் தங்கச்சி புருஷன் என்ன பண்ணிட்டா தலாக்கு தலாக்கு தலாக்குன்ட்டானா உடனே என்ன செய்வா? ஆஹா தங்கச்சி வாழ்க்கை போயிடுச்சே, நம்ம மதுகப்புல இருந்து கொடுக்க இயலாத, நீங்க தௌஹீத் ஜமாத் வச்சிருப்பாங்க அரண்மனைக்காரத்துல, அங்க போங்க, அவங்க உங்களுக்கு பத்துவா தருவாங்கன்ட்டு அவனே ஆள் அனுப்பி நீங்க பத்துவா வாங்கிட்டு தங்கச்சி, எதுக்கு இந்த கள்ளத்தனம் உனக்கு? நீ பத்துவா ரசூலுல்லாஹ்வோட hadees இப்படி பத்துவா கொடுத்துட்டு போக வேண்டியதானே? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் hadees தெளிவா இருக்கிறது. முத்தலாக்கு என்பது கான தலாக்கு சலாது இன்னமா யுவத்து வாஹிதா, 3 தலாக் என்ற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தினாலும் தலாக் என்பது ஒரு தடவை தான் என்று ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்துச்சுன்னு தெரியுதுல. அதை சட்டமாக்கிட்டு போயிட்டா எதுக்கு இந்த குழப்பம்? அதனால தலாக்குங்கிறது வந்து முத்தலாக்கு 3000 தலாக்கு 3 லட்சம் தலாக்குன்னு சொல்லிட்டு போ. நீ சொன்ன ஒரு தலாக்கு தான். ஒரு தடவை சொல்லக்கூடியது எத்தனை வார்த்தை நீ போட்டாலும் சரி, தலாக்கு தலாக்கு தலாக்குன்னு சொன்னாலும் சரி, உன்னை தலாக்கு விட்டேன், உன்னை தலாக்கு விட்டேன், உன்னை தலாக்கு விட்டேன்னு சொன்னாலும் சரி, ஒண்ணுதான் விட்டுருக்கிற. நீ மறுபடி சேர்ந்து விழுந்து வாழ்ந்த பிறகு செஞ்சாதான் ரெண்டாவது, அதுக்கப்புறம் செஞ்சா மூணாவது, மூணாவது செஞ்சாதான் சேர முடியாத நிலைமை ஏற்படும். இவன் முத்தலாக் தலாக் தலாக் தலாக்குன்னா என்ன ஏற்பட்டிருக்கு? ஒரு தலாக் ஏற்பட்டிருக்கிறது. 3 மாசத்துக்குள்ள சேர்ந்து கொள், 3 மாசம் கழிச்சா கல்யாணம் பண்ணிக்கொள். முத்தலாக்கு நீ உன்னை விடவில்லை. அப்ப முத்தலாக்குனுடைய 3 தலாக்குனுடைய ரிசல்ட் என்ன இல்ல, இதுல வராது. இது வந்து மக்கள்கிட்ட உள்ள அறியாமைக்காக வேண்டி இதை நம்ம விளக்குறோம்.